தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற சர்வதேச நாடுகளுக்கிடையேயான விளையாட்டுப் போட்டியில் பரிசுகளை வென்று மதுரை திரும்பிய மாணவர்களுக்கு மதுரையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாய்லாந்து நாட்டில் சென்ற மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்திய அணி சார்பாக மதுரையைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கு பெற்று பரிசுகளை தட்டி சென்றனர். இந்நிலையில் மதுரை ரயில் நிலையம் வந்தவர்களுக்கு அவர்கள் உறவினர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்தியா, நேபாள், தாய்லாந்து, ஆப்பிரிக்கா, இத்தாலி, துருக்கி உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட சர்வதேச நாடுகள் கலந்து கொண்ட நிலையில் நீளம் தாண்டுதல், யோகா, நூறு மீட்டர் ஓட்டம், வெயிட் லிப்டிங் உள்ளிட்ட போட்டிகளில் மதுரையைச் சேர்ந்த மாணவிகள் தங்கப்பதக்கம் வென்றனர். மதுரையைச் சேர்ந்த ஆர்த்தி, இன்னிகா, ஒஸ்திகா, தேனனி சிவரஞ்சனி மற்றும் பாண்டீஸ்வரி உள்ளிட்ட மாணவிகள் கலந்து கொண்டு இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் நடைபெற்ற போட்டிகளில் தங்கப் பரிசுகளை பெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. பரிசு வென்று தாயகம் திரும்பிய அவர்களுக்கு மதுரை ரயில் நிலையத்தில் அவர்களது நண்பர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர்.
Yoga, weight lifting, long jump.
எத்தனை நாள் நடந்தது இது? என்ன?
Two days நடந்தது.
ஓகே, நீங்கள் என்ன ப்ரைஸ் பண்ணீங்க?
நான் செகண்ட் ப்ரைஸ்.
ஹாப்பியாக இருக்கா? இப்போ ஃபேமிலிலாம் வந்திருக்காங்களே, என்ன பண்ணாங்க உங்களுக்கு?
சாக்லேட்.
மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. சரி, ஓகே.
மதுரையிலேருந்து போன சண்டே டுவெண்ட்டி ஃபைவ் கிளம்புனோம். கிளம்பி அங்கே பேங்காக் வந்து டுவெண்ட்டி செவன் ரீச் ஆனோம். ரீச் ஆகி அங்கே twenty eight twenty nine match நடந்தது. அப்புறம் இது டுவெண்ட்டி நைன் சாயங்காலம் கிளம் கிளம்பி மறுபடியும் வந்து இன்னைக்கு இங்கே இங்கே வந்துட்டோம்.
என்ன மேட்ச் நடந்தது? யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
Yoga, running yoga running, weight lifting, long jump.
நீங்கள் எதில் கலந்துக்கிட்டீங்க?
நான் weight lifting.
Weight lifting. என்ன ப்ரைஸ் அச்சீவ் பண்ணீங்க?
Gold medal.
Gold medal. ஹாப்பியாக இருக்கா? என்ன படிக்கிறீங்க?
Ninth standard.
எந்த ஸ்கூலில்?
Sarada Vidya.
இங்கே நேரம் பார்த்தா சொல்கிறா.
என் பேர் ஆர்த்தி குவர். நான் லாங் ஜம்ப்பில் இருக்கேன். நான் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன்.
எப்படி இருந்தது இந்த மூமெண்ட்? அங்கே எவ்வளோ எத்தனை கண்ட்ரீஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க?
ம் நிறைய பேர் இருந்தாங்க.
இங்கேருந்து எப்படி போனீங்க?
இங்கேருந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து மதுரையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் ஃப்ளைட்டில் போனோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து டேரெக்ட் பேங்காக் வரைக்கும் ஃப்ளைட் போனோம்.
எவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணி அடுத்து எங்கெல்லாம் போகலாம், என்ன அச்சீவ் பண்ணலாம்னு சொன்னீங்க?
ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஃபுல் டென்த்துமே ப்ராக்டிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் லெவல்த்தில் ஸ்கூலில் வந்து நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்.
ஸ்கூலில் ஸ்டாஃப்ஸ்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
ம் சப்போர்ட் பண்ணாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்?
ம் அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
உங்கள் பேர்?
ஆர்த்தி குவர்.
ஓகே.